கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே ஒரு முடிவு எடுப்பதில் நாம் மிகவும் நாம் குழப்பமடைந்து எதை எடுப்பது என்று தெரியாமல் நாம் திகைப்பது உண்டு. இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கிற ஒரு சம்பவம். படிப்பு விஷயங்களிலே பிள்ளைகளுக்கு என்ன மேல் படிப்பு போகலாம், வேலை காரியங்களிலே நாம் எந்த கம்பெனியிலே வேலைக்கு சேரலாம், இல்லை எப்படிப்பட்ட வேலைக்கு நாம் போக வேண்டும், பிஸ்னஸிலே நாம் எப்படி என்ன செய்ய வேண்டும், இந்த குழப்பம் எல்லா மனிதர்களுக்கும் இந்த நாளிலும் உலகத்திலே இருக்கிறது. அதனால் அநேகருக்கு சரியான முடிவெடுக்க முடியாமல் தவறான ஒரு முடிவெடுத்து தோல்வியிலே அவர்கள் செல்வதும் உண்டு. இன்று நமக்கு ஒரு நற்செய்தி, நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவரிடம் நாம் ஆலோசனை கேட்கிற பொழுது நமக்கு தோல்வி என்பதே இல்லை, வெற்றி மட்டும்தான் உண்டு என்பதை வேதம் நமக்கு அருமையாக சொல்லுகிறது. ஆம், ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே தாவீது பெலிஸ்தரிடம் போருக்கு செல்ல ஆயத்தமாயிருக்கிறார். அப்பொழுது அவர் தாவீது கர்த்தரிடம் விசாரிக்கிறார். கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். அதே போல் தாவீது அங்கே போருக்கு போய் வெற்றியும் பெற்றார். அது மட்டுமல்ல, மறுபடியும் அந்த பெலிஸ்தர்கள் தாவீதிடம் அவர்கள் போருக்கு வருகிற பொழுது, சரி ஏற்கனவே கேட்டாச்சே நாம் விட்டுறலாம் அப்படின்னு அவர் நினைக்கல. அதே அதிகாரத்திலே அவர் மறுபடியும் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது தாவீது கர்த்தரிடத்திற்கு போய் விசாரிக்கிறார். தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்து விசாரித்ததுக்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து என்று சொல்லி அவருக்கு ஒரு ஆலோசனையும் கொடுக்கிறார். இந்த மாதிரி போ, இப்படி போகாதே என்று ஒரு ஆலோசனை கொடுத்து அதே போல செய்து தாவீது அங்கே வெற்றி பெறுகிறதை நாம் நம் அழகாக பார்க்க முடிகிறது. பாருங்க, ஏற்கனவே கேட்டுட்டோமே, இனி கேட்கணுமா, நம்ம மறுபடியும் போவோம் என்று கேட்கல. அவர் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் தாவீது கர்த்தரிடம் விசாரித்தவராக இருந்திருக்கிறார். கர்த்தர் போன் மட்டும் சொல்லல, இதை செய், இப்படி போ, வழிகளை எல்லாம் அழகாக காட்டி கொடுத்து தாவீது வெற்றி பெற்றவராக அந்த இடத்திலே இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த நாளிலும் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியத்திலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால், நம் குழப்பம் இல்லாமல் திகையாமல் வெற்றி பெற வேண்டும் என்றால், இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே வழி அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரை நோக்கி நாம் பார்க்கிற பொழுது, அவரிடம் நாம் ஆலோசனை கேட்கிற பொழுது, நாம் அவர் நமக்கு எல்லா ஆலோசனைகளையும் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை கொடுத்து நம்மளை வெற்றி அடைய வைக்கிறார். அது சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மற்ற ஏதோ ஒரு காரியங்களில் நம் சமுதாயத்தின் காரியமாக இருந்தாலும் சரி, ஆலய காரியங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும்.
நாம் கர்த்தரிடம் விசாரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த பழக்கம் இருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்பது வேதம் நமக்கு அழகாக சொல்கிறது. அது சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட ஒரு சின்ன ஜெபம் பண்ணி ஆலோசனை கேட்டு நாம் நடப்பது நல்லது. அலுவலகத்துக்கு செல்கிறோம், ஒரு ஜெபம் பண்ணி காரியத்தை செய்யுங்க. ஏன் வீட்டில் சமைக்க போனால் கூட ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. நம்ம தான் டெய்லி சமைக்கிறோமே, இல்லை, அது ஒவ்வொரு நாளும் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுவாக இருந்தாலும் நம் ஆண்டவரிடம் போகும்பொழுது அந்த காரியங்களிலே குறைவு என்பதே இல்லை, நிறைவு மட்டும்தான் உண்டு, பரிபூரணம் மட்டும்தான் உண்டு, ஆசீர்வாதம் மட்டும்தான் உண்டு. கர்த்தரிடமிருந்து வருகிறதிலே அது மட்டும்தான் நமக்கு உண்டு. அதனால் இன்னைக்கு நாம் நம்முடைய காரியங்களை, நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளுக்கு வருகிற ஒவ்வொரு கேள்விகள், ஒவ்வொரு சூழலிலும் திகைத்து நிற்கிற பொழுது, முடிவெடுக்க முடியாத பொழுது, டிசிஷன் எடுக்க முடியாத பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த தாவீது ஆண்டவரிடம் விசாரித்தது போல நாம் இன்னைக்கு ஆண்டவரிடம் போய் விசாரிப்போமானால் இன்று ஆண்டவர் நமக்கு வெற்றி உள்ள ஒரு பாதையை நமக்கு அவர் காட்டுவார். நம் வாழ்க்கை இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒருவேளை ஆண்டவரிடம் என்னிடம் பேசுவாரா என்ற கேள்வி கூட உங்களுக்கு வரலாம். செம்மையான இருதயம் உள்ளவங்கள்ட்ட ஆண்டவர் இன்னைக்கும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். சொப்பனங்களின் மூலம் இடைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். உங்களுக்குள்ள இன்னைக்கு ஒரு விசுவாசம், ஆ ஆண்டவர் என்று பேசுவார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவர் உங்களிடம் பேசுவார். அவர் பேசி உங்களை சரியான பாதையிலே நடத்துவார். அதனால் எந்தெந்த காரியங்களில் குழப்பத்தோடு இருக்கீங்களோ இன்றிலிருந்து அந்த குழப்பம் வேண்டாம். நீங்கள் கர்த்தரிடம் விசாரிக்கிறவர்களாக நீங்கள் மாறுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றியாக மாறும். மனித ஆலோசனைகள் சில நேரங்களில் நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அது அப்பா அம்மாவாக இருந்தால் கூட எல்லாராலும் சரியான ஒரு முடிவை ஆலோசனை மனிதருக்கு நமக்கு வழங்க முடியாது. சில நேரங்களில் அதுவும் தோற்று போகும். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நமக்கு இன்றைக்கு ஒரு பழக்கம் வரட்டும், கர்த்தரிடம் விசாரிக்கிறவர்களாக நாம் மாறுவோம். நம்முடைய வாழ்க்கை பாதை வெற்றியாக மாறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.